மொழியாகி எங்கள் மூச்சாகி நாளை முடிசூடும் தமிழ் மீது உறுதி வழிகாட்டி நம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீது உறுதி விழி மூடி வீழ்கின்ற வீர வேங்கைகள் மீது உறுதி இனிமேலும் ஓயோ இழிவாக வாழோ உறுதி உறுதி வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை வென்றாக வேண்டும் தமிழ் ஒன்றாக வேண்டும் தமிழர் தமிழால் இணைந்து நாம் தமிழராய் தலை நிமிர்வோம் நாம் தமிழர் நாம் தமிழர் நாம் தமிழர் தலைவர் வாழ்க தமிழ்தாய் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க தமிழ்தாய் வாழ்க.
தமிழக அரசு தமிழக அரசு பணி அமர்த்து பணி அமர்த்து போதிய மருத்துவர்களை பணி அமர்த்து பணி அமர்த்து உதகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் போதிய மருத்துவர்களை நியமனம் செய் நியமனம் செய் ஏற்படுத்திக் கொடு ஏற்படுத்திக் கொடு போதிய மருத்துவ உபகரணங்களை ஏற்படுத்திக் கொடு ஏற்படுத்திக் கொடு டயாலிஸ் எடுக்கும் நோயாளிகளுக்கு பிற தொற்று ஏற்படாமல் நடவடிக்கை எடு நடவடிக்கை எடு நடவடிக்கை எடு டயாலிசிஸ் எடுக்கும் நோயாளிகளுக்கு பிற தொற்று ஏற்படாமல் நடவடிக்கை எடு
மகளிர் மகளிர்
உதகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில்
மகளிர் மகளிர் முன்னாடி வராதீங்க மகளிர்.
போதிய மருத்துவ ஊழியர்களை பணியில் அமர்த்து பணி அமர்த்து பணி அமர்த்து உதகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் போதிய மருத்துவ ஊழியர்களை பணியில் அமர்த்து மருத்துவ கல்லூரி மருத்துவமனையில் போதிய குடிநீர் வசதியை ஏற்படுத்திக் கொடு மருத்துவ கல்லூரி மருத்துவமனையில் போதிய மருத்துவமனையில் மருத்துவமனை மருத்துவர்களை பணியில் அமர்த்து மருத்துவர்களை பணியில் அமர்த்து நியமித்து விடு நியமித்து விடு மருத்துவ ஊழியர்களை நியமித்து விடு நியமித்து விடு சிகிச்சை பெற வரும் நோயாளிகளை திருப்பி அனுப்பாதே. கோவைக்கு திருப்பி அனுப்பாதே.
கோவைக்கு திருப்பி அனுப்பாதே.
தமிழக அரசே நல்வாழ்வுத்துறையே.
தமிழக அரசே நல்வாழ்வுத்துறையே.
தமிழக அரசே நல்வாழ்வுத்துறையே.
தமிழக அரசே நல்வாழ்வுத்துறையே.
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே.
நீலகிரி மக்களை.
நீலகிரி மக்களை.
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
போதிய மருத்துவர்களை.
போதிய மருத்துவர்களை.
நியமித்து விடு, நியமித்து விடு.
நியமித்து விடு, நியமித்து விடு.
ஏற்படுத்திக் கொடு, ஏற்படுத்திக் கொடு.
ஏற்படுத்திக் கொடு, ஏற்படுத்திக் கொடு.
மருத்துவமனையில்
மருத்துவமனையில்
குடிநீர் வசதிகளை ஏற்படுத்திக் கொடு.
குடிநீர் வசதிகளை ஏற்படுத்திக் கொடு.
பெயர் அளவில் மருத்துவமனையா?
பெயர் அளவில் மருத்துவமனையா?
இதய நோயாளிகளுக்கு.
இதய நோயாளிகளுக்கு.
சிகிச்சை அளிக்க மறுப்பது ஏன்?
சிகிச்சை அளிக்க மறுப்பது ஏன்?
மறுப்பது ஏன்? மறுப்பது ஏன்?
மறுப்பது ஏன்? மறுப்பது ஏன்?
இதய நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்க.
இதய நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்க.
மறுப்பது ஏன்? மறுப்பது ஏன்?
மறுப்பது ஏன்? மறுப்பது ஏன்?
விசாரணை நடத்து, விசாரணை நடத்து.
விசாரணை நடத்து, விசாரணை நடத்து.
டயாலிசிஸ் செய்ய வந்தவர்களை.
டயாலிசிஸ் செய்ய வந்தவர்களை.
தொற்று ஏற்பட காரணம் என்ன?
தொற்று ஏற்பட காரணமான
உரிய விசாரணை நடத்து.
உரிய விசாரணை நடத்து.
உரிய விசாரணை நடத்து.
உரிய விசாரணை நடத்து.
தமிழக அரசு, தமிழக அரசு.
தமிழக அரசு, தமிழக அரசு.
சுகாதாரத்துறையே
சுகாதாரத்துறையே.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை நடவடிக்கை.
நீலகிரி மக்களை.
நீலகிரி மக்களை.
காப்பதற்காக நடவடிக்கை எடு.
காப்பதற்காக நடவடிக்கை எடு.
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே.
மலையில் வாழுகின்ற.
மலையில் வாழுகின்ற.
மக்களை வஞ்சிக்காதே.
மக்களை வஞ்சிக்காதே.
மக்களை வஞ்சிக்காதே.
மக்களை வஞ்சிக்காதே.
முறையாக சிகிச்சை.
முறையான சிகிச்சை.
அளிக்காத மருத்துவர்களை.
அளிக்காத மருத்துவர்களை.
உடனடியாக பணியை நீக்கு.
உடனடியாக பணியை நீக்கு.
உடனடியாக பணியை நீக்கு.
உடனடியாக பணியை நீக்கு.
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே.
தமிழக அரசே வஞ்சிக்காதே.
தமிழக அரசே வஞ்சிக்காதே.
ஓட்டு கேட்க வருகின்ற.
ஓட்டு கேட்க வருகின்ற.
போதெல்லாம் வாக்குறுதி.
போதெல்லாம் வாக்குறுதி.
அள்ளி அள்ளி வீசுகின்ற.
அள்ளி அள்ளி வீசுகின்ற.
ஆளுங்கட்சி எதிர்க்கட்சி.
ஆளுங்கட்சி எதிர்கட்சி.
பேசுவதற்கு துப்பில்லை.
பேசுவதற்கு துப்பில்லை.
பேசுவதற்கு துப்பில்லை.
பேசுவதற்கு துப்பில்லை.
எங்கே போனார்? எங்கே போனார்?
எங்கே போனார்? எங்கே போனார்?
எங்கே போனார்? எங்கே போனார்?
எங்கே போனார்? எங்கே போனார்?
நீலகிரி நாடாளுமன்ற.
நீலகிரி நாடாளுமன்ற.
உறுப்பினர் எங்கே போனார்?
உறுப்பினர் எங்கே போனார்?
எங்கே போனார்? எங்கே போனார்?
எங்கே போனார்? எங்கே போனார்?
உதகை சட்டமன்ற தொகுதி
உதகை சட்டமன்ற தொகுதி
உறுப்பினர் எங்கே போனார்?
உறுப்பினர் எங்கே போனார்?
எங்கே போனார்? எங்கே போனார்?
எங்கே போனார்? எங்கே போனார்?
எங்கே போனார்? எங்கே போனார்?
எங்கே போனார்? எங்கே போனார்?
குன்னூர் தொகுதி மக்களை
குன்னூர் தொகுதி மக்களை
வஞ்சிக்கின்ற வஞ்சிக்கின்ற
வஞ்சிக்கின்ற வஞ்சிக்கின்ற
இடித்துறை ராமச்சந்திரன் எங்கே போனார்?
இருக்கிற ராமச்சந்திரன் எங்கே போனார்?
எங்கே போனார்? எங்கே போனார்?
எங்கே போனார்? எங்கே போனார்?
கூடலூர் மக்களை
கூடலூர் மக்களை
வஞ்சிக்கின்ற வஞ்சிக்கின்ற
வஞ்சிக்கின்ற வஞ்சிக்கின்ற
சட்டமன்ற உறுப்பினர்
சட்டமன்ற உறுப்பினர்
பொன் ஜெயசீலன் எங்கே போனார்?
பொன் ஜெயசீலன் எங்கே போனார்?
பொன் ஜெயசீலன் எங்கே போனார்?
பொன் ஜெயசீலன் எங்கே போனார்?
வாக்கு மட்டும் எங்களுடையது.
வாக்கு மட்டும் எங்களுடையது.
வாக்கு மட்டும் எங்கள் உடையது.
வாக்கு மட்டும் எங்களுடையது.
எங்கள் வாழ்வை தீர்மானிப்பது யார்?
எங்கள் வாழ்வை தீர்மானிப்பது யார்?
வாழ்க்கை வாக்கு மட்டும் எங்கள் உடையது.
வாக்கு மட்டும் எங்களுடையது.
எங்கள் வாழ்வை தீர்மானிப்பது யார்?
எங்கள் வாழ்வை தீர்மானிப்பது யார்?
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அடக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம்.
அடக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அடக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம்.
அடக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
ஒடுக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம்.
ஒடுக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம்.
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே.
நீலகிரி மாவட்ட மக்களை
நீலகிரி மாவட்ட மக்களை
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே.
ஸ்டாலின் அரசு, திமுக அரசு.
ஸ்டாலின் அரசே, திமுக அரசே.
ஸ்டாலின் அரசு, திமுக அரசு.
ஸ்டாலின் அரசே, திமுக அரசே.
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே.
நீலகிரி மாவட்ட மக்களை
நீலகிரி மாவட்ட மக்களை
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே.
காணவில்லை காணவில்லை
காணவில்லை காணவில்லை
காணவில்லை காணவில்லை
காணவில்லை காணவில்லை.
நாடாளுமன்ற உறுப்பினரை
நாடாளுமன்ற உறுப்பினரை
காணவில்லை காணவில்லை
காணவில்லை காணவில்லை
காணவில்லை காணவில்லை
காணவில்லை காணவில்லை.
நாடாளுமன்ற உறுப்பினரை
நாடாளுமன்ற உறுப்பினரை
காணவில்லை காணவில்லை
காணவில்லை காணவில்லை.
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு.
தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே.
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு.
தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே.
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே.
நீலகிரி மாவட்ட மக்களை
நீலகிரி மாவட்ட மக்களை
கூடலூர் தொகுதி மக்களை
கூடலூர் தொகுதி மக்களை உதகை தொகுதி மக்களை
உதகை தொகுதி மக்களை குன்னூர் தொகுதி மக்களை
குன்னூர் தொகுதி மக்களை
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே.
எச்சரிக்கை எச்சரிக்கை
எச்சரிக்கை எச்சரிக்கை எச்சரிக்கை எச்சரிக்கை.
எச்சரிக்கை எச்சரிக்கை பிரபாகரன் பிள்ளைகளின்
பிரபாகரன் பிள்ளைகளின் பிரபாகரன் பிள்ளைகளின்
பிரபாகரன் பிள்ளைகளின் எச்சரிக்கை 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 சீமான் தமிழர்களின் எச்சரிக்கை.
எச்சரிக்கை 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 எச்சரிக்கை. சீமான் தமிழர் எச்சரிக்கை.
போங்க போங்க, நின்னு முழக்கம் போடுங்க. நான் வர வரைக்கும் முழக்கம் போடுங்க. சரி கொடுங்க. அப்புறம் நான் கூப்பிட்டாங்கன்னா உள்ள வாங்க. வாங்க.
தமிழக அரசே தமிழக அரசே தமிழக அரசே தமிழக அரசே பணி அமர்த்து பணி அமர்த்து போதிய மருத்துவர்களை
போதிய மருத்துவர்களை
பணியில் அமர்த்து பணியில் அமர்த்து
பணியில் அமர்த்து பணியில் அமர்த்து
உதகை அரசு
உதகை அரசு
மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில்
மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில்
போதிய மருத்துவர்களை
போதிய மருத்துவர்களை
பணியில் அமர்த்து பணியில் அமர்த்து
பணியில் அமர்த்து பணியில் அமர்த்து
பணியில் அமர்த்து பணியில் அமர்த்து
பணியில் அமர்த்து பணியில் அமர்த்து
ஏற்படுத்தி கொடு ஏற்படுத்தி கொடு
ஏற்படுத்திக் கொடு ஏற்படுத்திக் கொடு
போதிய மருத்துவ
போதிய மருத்துவ
உபகரணங்களை ஏற்படுத்தி கொடு
உபகரணங்களை ஏற்படுத்திக் கொடு
டயாலிசிஸ் எடுக்கும்
டயாலிசிஸ் எடுக்கும்
நோயாளிகளுக்கு பிற தொற்று
நோயாளிகளுக்கு பிற தொற்று
ஏற்படாமல் நடவடிக்கை எடு
ஏற்படாமல் நடவடிக்கை எடு.
உதகை அரசு
உதகை அரசு
மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில்
மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில்
போதிய மருத்துவ
போதிய மருத்துவ
ஊழியர்களை பணியில் அமர்த்து
ஊழியர்களை பணியில் அமர்த்து
மருத்துவ கல்லூரி
மருத்துவ கல்லூரி
மருத்துவமனையில் போதிய
மருத்துவமனையில் போதிய
குடிநீர் வசதி ஏற்படுத்திக் கொடு
குடிநீர் வசதி ஏற்படுத்திக் கொடு.
மருத்துவ கல்லூரி மருத்துவமனையில்
மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில்
போதிய மருத்துவர்களை
போதிய மருத்துவர்களை
பணியில் அமர்த்து பணியில் அமர்த்து
பணியில் அமர்த்து பணியில் அமர்த்து
பணியில் அமர்த்து பணியில் அமர்த்து
பணியில் அமர்த்து பணியில் அமர்த்து
நியமித்து விடு நியமித்து விடு.
எஸ்சிசி.
அதற்கு.
அப்படிங்களா?
இங்க இலக்கியம் இலக்கியம் ஆளக்கரண.
என்ன சொல்லுங்க ஏன் எடுங்க.
ரெடியா? ஆ. எல்லோருக்கும் வணக்கம். ஆ, இன்று நாம் தமிழர் கட்சி சார்பாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஒரு முற்றுகை போராட்டம் எடுத்திருக்கோம். இந்த முற்றுகை போராட்டத்துடைய நோக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இந்த நானூத்தி அறுபது கோடி செலவுல இருபத்தி ஏழு முதல் நாற்பது ஏக்கர் பரப்பளவுல ஆரம்பிக்கப்பட்ட இந்த மருத்துவமனை, இந்த மருத்துவமனைக்கு ஆள் ஆளுக்கு வந்து சொந்தம் கொண்டாடுறாங்க. எப்படி கொண்டாடுறாங்க அப்படின்னா, இந்த மருத்துவமனையை ஆளுங்கட்சி நாங்கள் தான் கொண்டு வந்தோம் அப்படிங்குது, இப்பொழுது இருக்கிற எதிர்க்கட்சி நாங்கள் தான் கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்லுது. இந்த மருத்துவமனை இவ்வளவு செலவுல எங்களுடைய வரி பணத்துல ஆஹ், அமைக்கப்பட்ட இந்த மருத்துவமனை சுகாதாரமா இருக்கா அப்படின்னு பார்த்தா இது எல்லாமே கேள்விக்குறியா தான் இருக்கு. உங்களுக்கு நான் வேணா போட்டோஸே காட்ட முடியும். சுகாதார அற்ற நிலையில தான் இருக்கு. அங்க வந்து பாத்தீங்கன்னா சாராய பாட்டில்கள் இருக்கு, அங்க சு- க- அந்த கழிவுகள் எடுக்கப்படாத அந்த இதெல்லாமே அங்க இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் இருக்கு. போதிய மருத்துவர்கள் இன்னைக்கு எந்த ஒரு நோய் நோய்க்காக அங்க போனாலும் சரியான சிகிச்சை நடைபெறுதா அப்படின்னு கேட்டா இல்ல அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா, இன்றைக்கு கோத்தகிரியிலிருந்து ஒரு நோயாளி வராங்க, கூடலூர்ல இருந்து வராங்க அப்படின்னா இங்க வந்ததுமே என்ன சொல்றாங்க, இங்க இதுக்குண்டான ஃபெசிலிட்டிஸ் இல்ல, அதனால நீங்க கோவைக்கு போங்க அப்படின்றாங்க அஹ் எங்களுடைய கேள்வி, நீங்க தான் சொன்னீங்க அஹ் இதே ஐயா முதல்வர் தான் வந்து திறந்து வைக்கும் போது சொன்னாங்க, மிக பெரிய அளவுல பல்நோக்கு மருத்துவமனை என்று சொல்லி பீத்திக் கொண்டீர்கள். ஆனால் இங்கு மருத்துவமே பார்ப்பதற்கு மருத்துவர்களே இல்லாத சூழ்நிலையெல்லாம் இருக்கு. இப்போ இங்க இருந்து வர்ற நோயாளிகளை கோயம்புத்தூருக்கு அனுப்புறேன்னா நீங்க அறிக்கை விட்டுருங்க. என்ன அறிக்கைனா, இப்ப இத்தனை அஹ், இந்தந்த மருத்துவம் தான் இங்க பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கையை விட்டுருக்கலாமே. அப்ப பொதுமக்கள் அலக்களிக்கப்பட மாட்டாங்களே. ஏன் உங்களுடைய கௌரவத்திற்காக எங்களுடைய பொதுமக்களை நீங்கள் வஞ்சிக்கிறீங்க நீங்க வந்து ஏமாற்றுறீங்க அது அப்படின்றதுதான் எங்களுடைய அஹ், இதா இதா இருக்கு. அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா அங்க உள்ள ப- சுகாதாரத்துக்காக அங்க தூய்மை பணியாளர்களை நியமிச்சிருக்காங்க. தூய்மை பணியாளர்கள் வந்து அரசு நியமிக்கல, டெண்டர் அடிப்படையில நியமிச்சிருக்காங்க. இதுவே வெக்கக்கேடான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாம உள்ள பாதுகாப்பற்ற சூழ்நிலை எல்லாம் இருக்கு. ஒரு அடிக்கடி பிரச்சனை ஆயிடுச்சு, உள்ள வந்து ஒருத்தர் அட்மிட் ஆயிருக்காங்க அப்படின்னா அங்க அதே மருத்துவமனைக்குள்ள வந்து வேற ஒருத்தர் வந்து அடிச்சிட்டு போற சூழ்நிலை எல்லாம் இருக்கு. இது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அப்ப அரசு நிர்வாகங்கள் என்ன பண்ணுது? இன்னொரு விஷயம், நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஊடகங்கள் எல்லாத்துலயுமே வந்து செய்தியா வந்தது இந்த டயாலஜிஸ் அந்த பிரச்சனை. இப்ப வந்து பாத்தீங்கன்னா நான் எங்களுக்கு தெரிஞ்சு நாங்க போராட்ட காலத்துல வந்து குதிக்கிறோம் அப்படின்னா இந்த அரசுகள், இங்க உள்ள ஆட்சியாளர்கள், இங்க உள்ள அரசு நிர்வாகங்கள், அரசு அதிகாரிகள் என்ன தூங்கிட்டு இருக்காங்களான்றது எங்களுடைய கேள்வியா இருக்கு. இன்றைக்கு இங்க இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா டயாலஜிஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன்பது உபகரணங்கள் இருக்கு. ஒண்ணு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஹெபடைட்டிஸ் சி அப்படின்ற அந்த நோய் தொற்றுக்கு ஹெச்ஐவிக்கும் பயன்படுத்தக்கூடிய அந்த உபகரணமும் மீதி உள்ள எட்டு உபகரணங்கள் வந்து- வந்து கல்லீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அஹ், இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா சுத்திகரிக்கப்படுறதுக்காக இருக்கக்கூடிய அந்த உபகரணங்கள். ஆனா எடுக்கக்கூடியது இந்த டயாலிசிஸ் எடுக்கக்கூடியது 45 பேர் தான். இந்த 45 பேர் பேர்களில் இருபது பேருக்கு நோய் தொற்று ஏற்பட்டிருக்கு. இந்த நோய் தொற்று ஏற்பட்டதை இந்த அர- இந்த அஹ், மருத்துவமனை அந்த நோய் தொற்று ஏற்பட்ட நோயாளிகளுக்கு தெரியாமலே அவர்களுக்கு வந்து அஹ், சிகிச்சை கொடுத்திருக்காங்க. அப்போ இது எப்படி எப்பேற்பட்ட இது வந்து போர்ஜரி தானே. இது இது இதை விட ஒரு கேவலம் ஏதாச்சும் இருக்கா? அப்போ இவர்களுக்கு நாங்க கேட்கக்கூடிய கேள்வி, ஹெபாடைடிஸ் அப்படின்ட்டு சி அந்த வைரஸ் நோய் தொற்று ஏற்பட்டதை கண்டுபிடிச்சிட்டீங்க, நீங்க ம- மருத்துவம் சிகிச்சை கொடுத்துட்டு இருக்கீங்க. இன்னொரு இருக்கு இல்லையா, ஹெச்ஐவி எய்ட்ஸ் இருக்கு இல்லையா, எய்ட்ஸ் உடனே கண்டறிய முடியுமா? அப்ப எய்ட்ஸ் கண்டறியப்பட முடியுமா? அந்த இருபது பேருக்கும் எய்ட்ஸ் இருக்கா இல்லையா? அப்ப நீ அப்ப நீ என்ன இது பண்றீங்க? ஒரு ஒண்ணும் இல்ல, கள்ள சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு பத்து லட்சம் ரூபாய் அறிவிக்கிற இந்த அரசு, இதே ஒரு கூத்தாடி பின்னாடி போனதுக்கு அங்க போய் இறந்ததுக்கு பத்து லட்சம் ரூபாய் அறிவிக்கிற இந்த அரசு இவருடைய வாழ்க்கையே கேள்விக்குறியாயிருச்சு. தினம் தினம் செத்து பொழைக்கிறான். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஹெபடைட்டிஸ் சி அப்படின்றத நீங்க வேணா அஹ், யூடியூப்ல தட்டி பாருங்க தெரியும். மிகவும் மிகவும் கொடுமையானது. அத்துணை அஹ், உள்ள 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 ஆர்கன்ஸும் வந்து பாத்தீங்க அப்படியே பாதிக்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தும். அப்போ இதற்கு இந்த அரசு அவர்களுக்கு சரியான இழப்பீடு கொடுத்ததா? ஆனா இதை கண்டுபிடிச்ச பின்னாடி ஒரு மருத்துவ ஒரு நோயாளி கேட்கிறாரு. என்ன கேட்கிறாரு அப்படின்னா, அதாவது எங்களுக்கே தெரியல, எங்களுக்கு சொல்லாம இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு மருத்துவர்கிட்ட அந்த மருந்தை காமிச்சு கேட்கும்போது அப்பதான் அவருக்கு தெரியுது என்னன்னு, இந்த வைரஸ் நோய் தொற்று இருக்கிறது தான் இந்த ம- மருத்துவ சிகிச்சை உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்கன்னு. அப்படின்னா அந்த நோயாளி போய் கேட்கிறாரு அந்த மருத்துவமனையில, நீ எங்க வேணாலும் போய் சொல்லு, எங்களுக்கு ஒன்றும் சிக்கல் இல்லை அப்படின்றாங்க. ஏன்? அவங்க அதுக்கு முன்னாடியே அவங்ககிட்ட கையெழுத்து வாங்கியிருக்காங்க. என்னன்னு கையெழுத்து வாங்கியிருக்காங்க? இந்த நோய் தொற்றுக்கு எங்களுக்கு முன்கூட்டியே தெரியும், எங்களுக்கு ஏற்கனவே நோய் தொற்று இருந்தது, அதற்கு தான் இந்த மருத்துவ சிகிச்சை நாங்க எடுத்துட்டு இருக்கோம்னு சொல்லி கையெழுத்து வாங்கியிருக்காங்க. அரசு, ஒட்டுமொத்த அரசு நிர்வாகம் அத்தனை பேருமே இதுல குற்றவாளி, ஒவ்வொருத்தருக்குமே இதுல பங்கு இருக்கு. அப்படின்னா இந்த அரசுகள் உண்மையான கண்டிக்கத்தக்கது. இந்த அரசுகள் இந்த மெத்தன போக்கு வன்மையாக கண்டிச்சு தான் இன்னைக்கு முட்டு முற்றுகையிடுறோம். இதற்கு உண்டான தீர்வு உடனடியாக நாங்க சொன்ன அத்தனையும் அத்தனைக்கும் உடனடியாக தீர்வு வரல அப்படின்னா நாங்கள் இன்னும் வீரியமாக எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை அழைத்து இங்க வீரியமா மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை கையெடுப்போம்னு சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.